வணக்கம் உறவுகளே, நம்ம ஹெல்தி ஃபுட்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி தலைமுடிக்கும், மஞ்சள் கரிசலாங்கண்ணி உணவாகவும் பயன்படுத்துகிறோம். மஞ்சள் கரிசலாங்கண்ணி மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மூலிகையாகும். இது முடி வளர்ச்சி, கல்லீரல் ஆரோக்கியம், தோல் நோய்கள் மற்றும் இரத்த சோகை போன்ற பிரச்சனைகளுக்கு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. குறிப்பாக கூந்தலுக்கு கரிசலாங்கண்ணி எண்ணெய் ஒரு பிரபலமான தீர்வாகும். கரிசலாங்கண்ணி இலைகளை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி தினமும் காலை உணவுக்கு முன் தேனுடன் கலந்து சாப்பிடலாம். இந்த கரிசலாங்கண்ணியில் டீ போட்டு குடிக்கலாம், சூப் போல செய்து சாப்பிடலாம். இரத்த அழுத்தம், தோல் நோய்கள், மூலம், மாதவிடாய் கோளாறுகள், வெள்ளைப்படுதல் போன்றவைகளை இந்த கரிசலாங்கண்ணி குணப்படுத்தும். வயதானதை தடுக்கிறது மற்றும் தோல் நோய்களை குணப்படுத்துகிறது. புற்றுநோய் கிருமிகளின் வளர்ச்சியை தடுக்கிறது. மஞ்சள் காமாலையை குணப்படுத்துகிறது. சுவாச பிரச்சனைகளை நீக்குகிறது. கல்லீரலை பாதுகாக்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பல் ஈறுகளை வலுப்படுத்துகிறது. பார்வை நரம்புகளை வலுப்படுத்துகிறது மற்றும் வறண்ட கண்களை போக்குகிறது. அஜீரணம் மற்றும் வயிற்று பிரச்சனைகளை போக்குகிறது. முடி உதிர்தல், நரைமுடி மற்றும் பொடுகு சிகிச்சையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணியின் முக்கிய நன்மைகள். தலைமுடி வளர்ச்சிக்கு நல்லதா? கரிசலாங்கண்ணி சாறை தேங்காய் எண்ணெயில் சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயை தலைமுடிக்கு தேய்த்து கொண்டே வரும்போது தலைமுடியின் வளர்ச்சியும் அடர்த்தியும் அதிகரிக்கும். கரிசலாங்கண்ணி எண்ணெய் முடி உதிர்வதை தடுத்து முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. மேலும் இது இளநரை முடியை கருமையாக்க உதவுகிறது என்று கூறப்படுகிறது. மாதவிடாய் பிரச்சனைகள். கரிசலாங்கண்ணி இலைகளை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் கஷாயம், சூப் அல்லது பொடி மாதவிடாய் சுழற்சியை சீராக்க உதவுகிறது. அதிக இரத்தப்போக்கு மற்றும் வலியை குறைக்கவும் இது பயனுள்ளதாக இருக்கும். கல்லீரலுக்கு நல்லதா? கல்லீரல் மற்றும் மண்ணீரல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மிகச்சிறந்த தீர்வாக கரிசலாங்கண்ணி கீரை விரிக்கிறது. மஞ்சள் காமாலை, கல்லீரல் வீக்கம், கொழுப்பு கல்லீரல், மண்ணீரல் வீக்கம் உள்ளிட்ட பல்வேறு கல்லீரல் மற்றும் மண்ணீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். வாரத்தில் மூன்று நாட்கள் கரிசலாங்கண்ணி கீரையை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் கொழுப்பு கல்லீரல் பிரச்சனையை சரி செய்யும். தோல் நோய்களுக்கு நல்லதா? தோல் அரிப்பு, சொறி போன்ற பிரச்சனைகளுக்கு கரிசலாங்கண்ணி இலையை அரைத்து பூசினால் நிவாரணம் கிடைக்கும். கண் எரிச்சலுக்கு நல்லதா? கண்களில் ஏற்படும் சூட்டை போக்கி உடலையும் கண்களையும் குளிர்ச்சியாக வைத்திருக்கும் பண்பு கரிசலாங்கண்ணிக்கு உண்டு. உடல் சூட்டை குறைப்பதற்கு கரிசலாங்கண்ணி தைலத்தை தேய்த்து குளித்து வர உடல் சூடு தணிந்து கண்கள் குளிர்ச்சியடையும். நூறு மில்லி அளவுக்கு கரிசலாங்கண்ணி சாறினை எடுத்து அதை அரை லிட்டர் நல்லெண்ணெய் சேர்த்து மிதமான தீயில் நன்றாக காய்ச்சி எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இந்த தைலத்தை உச்சந்தலையில் தேய்த்து குளித்து வர கண்ணெரிச்சல் குறைவதோடு அதனால் ஏற்படும் காது வலி குறையும். சிறுநீரக பிரச்சனைகள்.
சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்வதில் மஞ்சள் கரிசலாங்கண்ணி அற்புத மருந்தாக செயல்படும். சிறுநீர் கடுப்பு, சிறுநீரில் ரத்தம் வடிதல், அடிக்கடி சிறுநீர் வெளியேறுதல் போன்ற பல்வேறு வகையான சிறுநீரக பிரச்சனைகளுக்கு கரிசலாங்கண்ணி கீரை உதவும். தினமும் கீரையை உணவில் சேர்த்துக் கொள்வது. வாரத்தில் இரண்டு நாள் அரை டம்ளர் அளவுக்கு கரிசலாங்கண்ணி சாறை குடிக்கலாம். சளி மற்றும் இருமலுக்கு நல்லதா? சளி, இருமல் பிரச்சனைக்கு மிகச்சிறந்த தீர்வாக செயல்படும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையிலும் எல்லோருக்குமே இந்த கரிசலாங்கண்ணி சாறை கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுப்பதாக இருந்தால் இரண்டு சொட்டு கரிசலாங்கண்ணி சாறில் அரை சில துளிகள் தேன் சேர்த்து குழைத்து நாக்கில் தடவலாம். இதுவே பெரியவர்களாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கொள்ளலாம். தேள் மற்றும் பூரான் விஷத்திற்கு நல்லதா? தேள், பூரான் உள்ளிட்ட விஷக்கடிகளுக்கு மருந்தாகவும் கரிசலாங்கண்ணியை பயன்படுத்தலாம். கரிசலாங்கண்ணி கீரையை அரைத்து சாறு எடுத்துக்கொண்டு அதை தைலமாக காய்ச்சி வைத்துக்கொண்டு விஷக்கடி ஏற்பட்ட இடங்களில் அப்ளை செய்து வர அதன் தீவிரமும் விஷத்தன்மையும் குறையும். உடல் கழிவுகளை நீக்குமா? கரிசலாங்கண்ணி இலையை பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் உடல் கழிவுகள் வெளியேறும். இது ரத்தத்தை சுத்தப்படுத்தி உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும் என்று கூறப்படுகிறது. இது உடலிலிருந்து கழிவுகளை நீக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.